அன்னைக்கு ஒரு நாள் யதார்த்தமாக சபரிமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ தான் நம்மளுடைய வேணுகோபால் யதார்த்தமாக அங்கே வந்து நின்றுட்டு இருந்தார். என்னோட பையனும் அங்கே தான் வந்து யதார்த்தமாக சபரிமலை போகலான்னு சொல்லி வந்து நின்றுட்டு இருக்கிறான். நாங்கள் யதார்த்தமாக நான் எந்த வண்டியில் வந்து புக் பண்ணியிருந்தேனோ அதே வண்டியில் தான் நம்ம வேணுகோபாலும் டிக்கெட் பண்ணி புக் பண்ணியிருந்தார். அதே நாளில் தான் வந்து தரிசனம் பண்ணணும் சபரிமலைக்குன்னு சொல்லிட்டு யதார்த்தமாகவே எல்லாமே யதார்த்தமாகவே நடந்திருக்கு பாருங்க.
ம் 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 ம்
இப்போ நான் சொல்கிற விஷயம் யதார்த்தமாக நடந்துச்சு அப்படிங்கிறது நீங்கள் நம்புறீங்களா?
ம்
ஏன்னா குசலம் பிடிச்சவங்கனால இதை நம்ப முடியாது. அப்போ நீங்களும் யதார்த்தமானவர், நானும் யதார்த்தமானவங்க.
ம் ம்
இந்த வீடியோ நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்களும் யதார்த்தமானவங்க.
ம்
நீங்கள் நல்லவங்களா இருந்தீங்கன்னா இது எல்லாமே யதார்த்தமாக தான் நடந்துச்சுன்னு நீங்கள் நம்பணும்
ம் நீங்கள் யதார்த்தமானவராக இருந்தீங்கன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
நம்பணும். ம்
நீங்களும் யதார்த்தமானவராக மாறுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து சபரிமலை போகிறதுக்காக கோயம்புத்தூரில் ஒரு பஸ் ஏறி இருக்கிறோம். இருந்து பத்தனம்திட்டா, பத்தனந்திட்டாலிருந்து பம்பா போகிறது தான் பிளானு. நாற்பது லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு ஏதோன்னு சொல்லுங்க.
எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நிம்மதியா இருங்க.
ஆ ஆ
ஆர்சிபிக்காரங்களை மாதிரி நீங்க எந்த கவலையும் இல்லாம ஜாலியா இருங்க. இந்த மஞ்சமாக்கானுங்கள்ட்ட எனி டைம் ப்ரெஷர்லயே சுத்திட்டு இருக்காதீங்க.
ஜெயிச்சாலும் ப்ரெஷர், தோத்தாலும் ப்ரெஷர்.
ம் இல்ல
ஆப்பிள் வாட்ச் வந்து ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுத்துருக்குது. சேப்பாக்க ஸ்டேடியத்துக்குள்ளே இறங்கும்போது காதில் பாய்ச்சி வச்சு போங்க. முதல்ல ஜடேஜா வருவார், அப்புறம் இல்லடா உங்களை ஏமாத்துறதுக்காக தானே வந்தேன், ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு தோனி இறக்கி விடுவாங்க.
ஏப்ரல் ஃபூல் அப்படிம்பாங்க, இறக்கி விடுவாங்க.
இந்த மாதிரி பல வித்தைகள் வச்சிருக்கிறாங்க. வளமுடன்
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்,
இனிய விசு வாழ்த்துக்கள்.
இனிய யுகாதி வாழ்த்துக்கள்.
யுகாதி வாழ்த்துக்கள் கேரளாக்காரங்களுக்காகவே. கேரளால விசு ஓகேங்களா?
கேரளா விஷு இது வந்து இதுக்கு மட்டும்தான், தெலுங்கு வருட பிறப்புங்க.
ம் தெலுங்குக்கு யுகாதி,
அந்தரி அந்தரிக்கு சுபகாஞ்சலு
ஏதோ ஒரு காஞ்சிலு கேரளா. அதான் நம்ம ஆடியன்ஸ் ஹிந்தியில இருக்காங்களா?
இருக்காங்க.
அப்புறம் கன்னடத்துல என்னங்க இருக்கு?
ஹமாரா தேஷ் Esala cup namade ஹிந்தியில.
Esala cup namade. ஹிந்தியில வந்து முக்காலா முக்காபுலா.
என்ன பண்ற? தூங்கலையே, உட்காந்துட்டு இருக்க.
தூங்கல உட்கார்ந்து இருக்கிற பத்தனம்திட்டா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பம்பா பின்னாடி வண்டி நிக்குது, அதுல ஏறி போக போறோம். டு பம்பா போயிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து government bus, but A C per head வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். குழந்தைங்களுக்கு ஒரு எட்டு வயசு வரைக்கும் ஆஃப் டிக்கெட் வந்து போடுறாங்க. அட்மாஸ்பியர் வந்து நல்லா இருக்கு. நல்லா ஒரு அட்மாஸ்பியர் வந்து பஸ் ஃபெசிலிட்டி வந்து நல்லா இருக்கு. ஃப்ரீக்வெண்ட்டாகவும் இருக்குது. இப்போ மணி வந்து பார்த்தோம்னா இப்போ அஞ்சு மணி அஞ்சு மணிக்கே வந்து நல்லா சௌகரியமாக பஸ் கொடுத்துருக்குறேன். மக்களே, மிஸ்ட்டு புகை மூட்டமாக காட்சியளிக்கிறது.
நிலக்கல் பார்க்கிங் ஏரியாவில் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி தான் நட திறப்பு. இவ்வளோ ஃப்ரீயாக நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஃப்ரீ. நாளைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஃபுல் கூட்டமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த பஸ்ஸு இதெல்லாமே வந்து ஃப்ரீயாக இருக்குது. பம்பா வந்து இவ்வளோ ஃப்ரீயாக இருந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இனிமேல் தான் கூட்டம் வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஏப்ரல் டென் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் நட திறக்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்துட்டுருக்குறாங்க. பம்பா நதிக்குள்ளே வந்து நடந்து போயிட்டுருக்குறோம். இதுக்கு முன்னாடி புண்ணிய தீர்த்தமான பம்பா குளிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம்னா காலங்காலமாக இருக்கிற வழக்கம். இது வந்து ஏப்ரல் மாதம், தமிழில் வந்து சித்திரை. இந்த மாதம் வந்து வெயில் அதிகம், மழை குறைவு. அதனால் வந்து பம்பாவில் வந்து தண்ணி வந்து அளவாக தான் போகுது. கொஞ்சம் நம்ம தேடி வந்து கொஞ்சம் தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல வந்து குளிச்சிருக்கிறோம். ஸோ இதான் வந்து ஏப்ரல் மாதத்துடைய நிலவரம். இன்னைக்கு பார்க்க சொன்னாங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா பம்பா நதி. இங்கிருந்து ஒரு நதியும் இங்கிருந்து ஒரு நதி இங்கிருந்து ஒரு நதியும் இங்கிருந்து ஒரு நதி வந்து ஜாயிண்ட் ஆகி இப்படி போகுங்க.
நீ எங்கேருந்து இங்கிருந்தா? ஆ, இப்படி போய் ஒரே நதியாக போ.
ஓகேங்களா? ஒரே நதியா போகும் பம்பா.
இதான் பம்பா. இப்போ நாம் வந்து ஹோட்டல் பம்பாவில் இருக்கிற ஹோட்டல் வந்திருக்கிறோம்.
ம் ஆமாம், பார்த்துட்டேங்க.
இந்த தண்ணி கலர் பார்த்தீங்களா? இதுதான் பதிமுகம் குடிநீர், மூலிகை தண்ணி.
ம் மூலிகை தண்ணி.
இன்னும் போகிற வழியிலலாம் இருக்குது. ஒரு ரோடு இந்த பக்கம் போகுது, ஒரு ரோடு இந்த பக்கம் போகுது. இது வந்து டிராக்டர்ஸ் போகும். அந்த காலத்தில் வந்து கழுதப்பாதை அப்படிம்பாங்க. இது வந்து இப்போ படிக்கட்டுலாம் கட்டி வச்சுருப்பாங்க. மேலே வந்து ஷீட் இருக்கும். இப்போ வெயில் மழை வந்துட்டுன்னா நம்ம இந்த வழியில் பூந்து போய்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பூ பாதையா சிங்கப்பாதையா?
ஐயப்பா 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 ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா.
போகிற வழியில் வந்து இந்த மரம் இருக்குது. மரத்தில் வந்து பேர் இருக்குது. பேர் வந்து ட்ரெமினலா செபுலா. என்னோட கணக்குப்படி ட்ரெபுலலா செபுலானா கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இல்லை வந்து கடுக்காய்க்கு தான் ட்ரிபுலலான்னு நினைக்கிறேன்.
இதை வச்சிருக்க கூடாதுடா தம்பி, இதுல வைக்கக்கூடாது.
ஓகேங்களா?
ட்ரிபிளா
இங்கே பாருங்க இந்த மரம் ட்ரெபுலா செபுலா. ஆ, கடுக்காய் மரம். கடுக்காயை நீங்கள் கடையில் பார்த்துருப்பீங்க, திரிபலா சூரணத்தில் பார்த்துருப்பீங்க, மரமாக பார்த்துருக்குறீங்களா?
தம்பி தப்பா வச்சிருக்குடா நீ, தப்பா வச்சிருக்குது. இது கரெக்ட் பண்ணுங்க.
இங்கே கடுக்காயான்னு பார்ப்போம்.
சிறுவெளி பெருவெளிக்கு என்ன வித்தியாசம்?
இப்போ நம்ம வந்து நிலக்கல் வந்து பம்பா வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மட்டும் ட்ரெக்கிங் பண்ணுறது. அழுதாமலை ஏற்றம் ஏறுனா அழுக வருங்க அப்படின்ட்டாரு.
ம்
நமக்கு தான் இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசினாவே நம்ம வீம்புக்கு பண்ணுறவங்களாச்சே.
ம் எஸ் எஸ்.
அழுதாமலை மலைக்கு போனால் நம்ம வந்து அழக்கூடாது, இவங்க சொல்கிற மாதிரி இல்லை, அதுக்கு வேறு பேர் காரணம் இருக்குது.
ம் ம்
ஏன்னா தமிழில் அழுகைக்கும் மலையாளத்தில் அழுதாமலைக்கும் இவங்களே தொடர்புபடுத்திக்கிறாங்க.
ம்
அழுதாமலை வந்து உண்மையாகவே கடினமான ஒரு மலை ஏற்றம் தாங்க.
ம்
அந்த மலை ஏற்றத்தில் ஏறும்போது எங்கேயாவது அழுதுறாத அவனுங்க சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தம் கட்டி ஏறிட்டேங்க.
ம் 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 சரிங்க.
ஏறும்போது அந்த வேர்த்து கொட்டும் தெரியுங்களா, அழக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஏறிட்டு இருக்கிறோம்.
ம்
கரெக்டாக ஏறி முடிச்சாச்சு. ஏறி முடிக்கும்போது பயங்கர வேர்த்து கொட்டும்போது அந்த தோலில் போட்டிருக்கிற துண்டு எடுத்து பத்து ஐயப்ப சாமிங்க வர்ற ஐயப்ப சாமிக்கெல்லாம் விசுறு விசுறுன்னு விசுறுனாங்க.
ம் ம் ம்
அது சினிமா படத்தில் வந்து இந்த ஒரு காட்சி வருங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகி கூஸ் பம்பு ஒரு சிலிர்ப்பு மாதிரி ஏற்பட்டு அந்த ஆனந்த கண்ணீர் வந்துச்சப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இன்னும் பயணத்தில் வந்து இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் என்ன தெரியுங்களா, ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க.
ம் ம்
அதில் வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிராஸ் ஆகும்போது உடம்பு வந்து டயர்ட் ஆயிரும்.
ஓகே.
அப்போ ரிட்டர்ன் போகணும்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் திரும்பி போகணும்.
ம்
அதுக்கு முன்னாடியே போய்க்கலாம்.
முன்னாடி போனா முன்னாடி போனா திரும்ப எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆயிரும்.
ஆஹ, மொத்தமாக ஐம்பது கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. நான் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிராஸ் ஆகிட்டேன்.
ம் ம்
அப்புறம் முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும் தெரியுங்களா, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்போ ரிட்டன் போகிறதா இருந்தாலும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முன்னுக்கு. இப்போ ரிட்டன் போகலாமா முன்னுக்கு போகலாமா?
முன்னுக்கு தான் போகணும்.
முன்னுக்கே போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கையில் பிறந்துட்டோம்.
ஆ ம்
ஓகேங்களா, நிறைய சந்திக்கிறோம்.
ம்
அப்போ என்ன பண்ணுறது, முன்னாடியே போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு அந்த பயணம் வந்து ஒரு உதவிகரமாக இருந்திருக்குது.
ம் உதவிகரமாக இருந்திருக்கா? ம் இதே மாதிரி வாழ்க்கையிலையுமே இந்த மாதிரி பின்னாடி வாழலாம் நினச்சிட்டு முன்னாடி வந்தது உண்டா?
இப்போ எப்படி சொல்கிறது, தொழில், படிப்பு, இப்போ இந்த யூடியூபே எடுத்துக்கலாங்க.
ம் ம்
நமக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாமே கம்மி தாங்க.
ம்
அடா வாடா ஒரு நாள் ஜெயிச்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மொக்கையே இருந்தாலும் நான் எனக்கு இது வருது, நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோமே அப்படின்னு எடுத்து முன்னாடி போகிறோம் தானேங்க.
ம் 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 ஆமாங்க.
அதுக்கெல்லாமே இந்த மாதிரி ஒரு பயணங்கள் வந்து உதவும்.
ஓ, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குதுங்க சன்னிதானத்துக்கு?
நீ ஒரு வருங்க இன்னொரு நமக்கு இருபத்தஞ்சில் இல்லை, இப்போ ரெண்டு கிலோமீட்டர் தான். இது சிறுவழி பாதை,
ரெண்டு கிலோமீட்டரா?
ரெண்டு கிலோமீட்டர் தான். போக பாதை வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. காரணம் வந்து இன்றைக்கி தான் நட திறந்துருக்கிறதுனால. பட் இதே இடம் ஏங்க,
ம்
கார்த்திகை, மார்கழி, தை இந்த மூணு மாதம் இந்த இடத்துல வந்துங்க லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து போனாங்க.
ம் ம்
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடுன்ட்டு.
ம்
இங்கிருந்து இங்கே வர்றதுக்கு
கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இராணுவத்தில் ஒரு ஆளை போட்டு ஒரு பெரிய அதிகாரியை நியமித்து இங்கே வந்து இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் அளவுக்கு இங்கே கூட்டம் இருந்துச்சு. ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு ஆறு மணி நேரம். அந்த ஆறு மணி நேரம் இவ்வளோ கிலோமீட்டர் கடந்து போகிற அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட வந்து சக்தியும் பொறுமையும் ஐயப்பன் கொடுத்துருக்கிறாரு.
இருந்திருக்குது.
அப்போ என்ன அர்த்தம்? சனாதானத்தை ஒழிக்கிறேன்னு சொல்கிற எதுவுமே இங்கே செல்லாது.
அடடா, நடுவில் பாலிடிக்ஸு.
அத்து வர்றேங்க.
மூலிகை தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுதான் வந்து பதிமுகம் குடிநீர்.
இதை குடிச்சா என்ன ஆகுங்க?
அது சொல்கிறேன்.
சுவாமியே சரணமையப்பா.
அது.
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ. അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിക്കാം. ഇഷ്ട വഴിപാടായ ഉണ്ട വഴിപാട് അപ്പാച്ചിമേട്ടിൽ സമർപ്പിക്കാം. സ്വാമി അയ്യപ്പനെ കാണാനെത്തുന്ന ഭക്തർക്ക് അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിച്ചു പോകാം.
ம்
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ. അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിക്കാം. ഇഷ്ട വഴിപാടായ ഉണ്ട വഴിപാട് അപ്പാച്ചിമേട്ടിൽ സമർപ്പിക്കാം. സ്വാമി അയ്യപ്പനെ കാണാനെത്തുന്ന ഭക്തർക്ക് അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിച്ചു പോകാം. സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ. അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിക്കാം. ഇഷ്ട വഴിപാടായ ഉണ്ട വഴിപാട് അപ്പാച്ചിമേട്ടിൽ. സ്വാമി അയ്യപ്പനെ കാണാനെത്തുന്ന ഭക്തർക്ക് അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിച്ചു പോകാം.
சாமியோட பூதகணங்களுக்கு சாப்பாடு
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ.
அதான் இது சவுண்டு கம்மி பண்ணிட்டு சொன்னீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க.
இது சம்பிரதாயம்.
நிறைய பேர்
അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിക്കാം.
அப்பாச்சி மேல சம்பிரதாயம்.
அதாண்ணா இது சவுண்டு கம்மி பண்ணிட்டு.
ഇഷ്ട വഴിപാടായ ഉണ്ട വഴിപാട് അപ്പാച്ചിമേട്ടിൽ സമർപ്പിക്കാം.
கம்மி பண்ணுங்க. ஆ சொல்லுங்க, அவங்க
கம்ப்ளைண்ட்
സ്വാമി അയ്യപ്പനെ
கேட்டுக்குவாங்க.
ஆ
കാണാനെത്തുന്ന ഭക്തർക്ക്
அப்பாச்சி மேல சம்பிரதாயம்.
சரி,
അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിച്ചു പോകാം.
பயப்படாதே.
அப்பாச்சி மேல சம்பிரதாயம்.
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ.
இந்த அரிசி உண்டை கீழே போடணும்.
അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിക്കാം.
மேடு இப்பாச்சி அப்பாச்சி மேடு.
ഇഷ്ട വഴിപാടായ ഉണ്ട വഴിപാട് അപ്പാച്ചിമേട്ടിൽ
ஆ ஆ இது இது வந்து சாமிக்கு வந்து சாப்பாடு மாதிரி.
சாப்பாடு
சாமி பேர்
சாமியோட பூதகணங்களுக்கு
சாமியார் பூதகணங்களுக்கு பூதகணங்களுக்கு
சாமியோடைய ஐயப்ப சுவாமியோட பூதகணங்களுக்கு வந்து சாப்பாடாக வந்து இந்த உருண்டை உருண்டை வீசணும், ஒவ்வொன்றா வீசணும்.
ஒவ்வொன்றா வீசணும்.
സമർപ്പിക്കാം. ഇഷ്ട വഴിപാടായ ഉണ്ട
ஒன்று
போடு.
വഴിപാട് അപ്പാച്ചിമേട്ടിൽ സമർപ്പിക്കാം.
ரெண்டு
സ്വാമി അയ്യപ്പനെ കാണാനെത്തുന്ന ഭക്തർക്ക് അപ്പാച്ചിമേട്ടിൽ ഉണ്ട വഴിപാട് സമർപ്പിച്ചു പോകാം.
ம்
സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ.
வர வழியில் பார்த்தீங்களா யானை லத்தி சபரிமலையில்?
ஆ பார்த்தேங்க.
ம் இதுலேருந்து என்ன தெரியுது தெரியுங்களா?
யானை வழி பாதைன்னு தெரியுது.
இது வந்து ஒரு யானை வழித்தடம்.
கோலி இல்லைன்னா ஆர்சிபி இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கோலி இல்லைன்னா ஐபிஎல்லே கிடையாது.
ம்
ஆர்சிபி ரசிகர்கள் இல்லைன்னா, ஆர்சிபி டீம் இல்லைன்னா இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரமே கிடையாது.
ம் ம் ம்
புரிஞ்சுதுங்களா? இதுதான் உண்மையான நிலவரமே.
கெடா வெட்டிட்டு தான் பூஜை பண்ணணும்.
ஆ
அப்புறம் யாராவது விக்கெட் எடுத்துட்டா போதுங்க.
ம்
தோனி அந்த இடத்துல எச்ச துப்புனாரு.
ம்
அந்த இடத்துல பால் பட்டுச்சு.
ம்
அதுக்கப்புறம் இவர் பால் போட்டார், விக்கெட் விழுந்துருச்சு.
ம்
எவ்வளோ ராஜதந்திரமாக அந்த இடத்துல கணிச்சு துப்பி இருக்கிறாரு பார்த்தீங்களா, பந்தை ஈரம் பண்ணுறதுக்காக, வெட் பால் வேணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷ்டி இருக்குதுங்க.
ம் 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 இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, கேமரா வந்து தூரத்தில் இருக்கும்.
ம் ம்
ஒருத்தன் எங்கேயோ ஒரு பக்கம் கீழே கும்மிவான், அப்படியே மேட்ச் பண்ணுவானுங்க காலில் ஆசீர்வாதமாகிற மாதிரி.
ம்
அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கல்.
அப்புறம் இப்போ ஒருத்தர் விக்கெட் எடுத்திருக்கிறானுங்க.
அதுக்கெல்லாம் கேமரா வந்து டெக்னிக்கலாக வந்திருக்குதுங்களாமா.
ம்.
ஆனால் வந்து அடிக்கிற ஷாட்டை வந்து கவர் பண்ணவே முடியலையாமா. இந்த இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து பார்த்துக்குங்க.
ஒரு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸா ஏன்னு தெரியாது.
ஐயோப்பா.
கடைசி பால் மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க.
ம்.
அது போன வருஷம் ஞாபகம் இருக்குங்களா?
ம். ம். ம்.
எல்லாத்தையும் காப்பிடுவாங்க.
ம்.
எச்ச துப்புனா கூட காட்டுவானுங்க.
ம்.
மைக்ரோ அளவில் அங்கே
ம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிரிக்கெட்டை அரிக்கக்கூடிய கரையான்கள்ங்க. கிரிக்கெட்டை வளர்க்குறது இல்லைங்க. ஷாண்ட்னர்னு ஒருத்தன் அஞ்சு வருஷமா டீமில் உட்காந்துட்டு இருக்கிறான். பாவம் அவனுக்கு இப்போ
இந்த பக்கம் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும், இளைஞர்களுக்கு இருங்க இருங்க சொல்கிறேன், இளைஞர்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் ஆள் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, வந்து நின்னா மட்டும் போதுங்க.
ம் ஸ்பார்க் இல்லைங்கிறதுங்க. ம். ம். தரிசனம் இருந்தால் போதுங்க அப்படிங்கிறாங்க.
அப்புறம் எப்பட்றா இளைஞருக்கு வாய்ப்பு கிடைக்கும்?
இளை இளைஞர்களுக்கு எப்படி வாய்ப்பு கிடைக்கும்?
எப்பட்றா ரெண்டும் ஒரே வாயில பேசுறீங்க?
ம். அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல போனால் அதில் இருக்குதுங்க.
ம்.
அவங்க விளையாடிட்டு ஜெயிக்கிட்டு கப்படிக்கிட்டு ஊழல் பண்ணிட்டு அது அது நம்ம வந்து அது அவங்க பாதுங்க.
என் ஊழல் என் கப்பு, என் மண் என் ஊழல் என் சிஎஸ்கே கப்.
ஆ என் ஊழல் என் கப்புன்னு அவங்க ஆ அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆ இப்போ வந்துங்க ஆப்போசிட் டீம் வந்து அவங்க டீமுக்கு உண்டான கொடி பதாகை அது அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
அங்கே சேப்பாக்க ஸ்டேடியத்தில் ஆப்போசிட் டீம்காரனுடைய பலகைகளையும் பெயர் பலகைகளையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு விடலை.
அதைய ஆ ம் எடுத்து வச்சுட்டு விட மாட்டேங்கிறாங்க.
அப்புறம் வந்து எல்லா பக்கமும் மஞ்சள், எல்லா பக்கமும் மஞ்சளாவே இருக்கு.
ஆ ஆ அவனுக்கு பீ
ஏன் யாரையுமே விடலை? எரியுதடி மாலா வேலை போடு.
ஃபேன் எல்லாம் போட்டு தான் இருக்குங்க மாப்பிள்ள.
பேக்ரவுண்ட் வாய்ஸ்.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு இப்போ வந்து அந்த டிராக்டர் முன்னாள் கழுதை பாதை வழியாக நடந்து வந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்து பறவை பூச்சிகளின் இரைச்சல் சத்தம், ரீங்காரம்.
ரீங்காரம், இறைச்சல் அல்ல.
ஓ ஓ தத்துவம்.
ஓ ஓ நீங்க இறை தேடி போனீங்க, அது இறை தேடி வந்துச்சு.
அதோட இடத்துல நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
அது இறை தேடி போகிறதுனால ரீங்காரம் இடுது.
ஓகேங்களா, போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
இது வந்து பழைய, நான் நாங்கள் அந்த காலத்தில், அதாவது நைன்டீன் நைன்டிஸ் இருக்குன்னு தெரியுங்களா?
ஆமாங்க. ஓ, நீங்க அரத பழசுங்களா?
நான் வந்து ரொம்ப அறத பழசுங்க.
ஓகே ஓகே, சரிங்க.
நான் நாலாம் கிளாஸ் படிக்கும்போதுங்க.
அப்பெல்லாம் நான் பிறக்கவே இல்லையே.
மூணாம் கிளாஸ்.
நானா நான் மூணாம் கிளாஸா நாலாம் கிளாஸ்?
நான் பிறக்கவே இல்லைங்களா அந்த டைம்ல.
இல்லப்பா, மூணாம் கிளாஸ்ப்பா.
ஏ நான்டா நான்டா உன்னும் இல்லைடா. நான் நாலாம் கிளாஸ் படிக்கும்போது இந்த பாதையெல்லாம் இருக்குதானுங்க.
ம்
தாத்தா சொல்லிச்சு நீ நீயும் மூணாம் கிளாஸ்ல தான் வந்தியாமா?
ஒத்தையடி ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குங்க.
ம்
இதுக்குள்ளே வந்து இந்த மக்கள் நடந்து போகிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சோடா இருக்குதானுங்க.
ம்
அதையெல்லாம் ஏற்றிட்டு கழுதை வருங்க. புரோட்டா மாவு, பால்.
ம். இப்போ கழுதைக்கு பொதுவாக டிராக்டர் வருது.
ஆ இப்போ கழுதைக்கு பதிலாக டிராக்டர் வருது.
ம் ம் ம்
கழுதை பாகனுக்கு பதிலாக டிரைவர் வராரு.
ம்
அப்புறம் நாம் வந்துட்டு தான் இருக்கிறோம்.
ம். பரவாயில்ல, வெரி குட்.
ஓகேங்களா? நல்லா ஒரு நைட் டைமில் வந்து ஒரு நல்ல ஒரு வழிப்பாதை, Oxygen full of supply.
ம் ம்.
இந்த மக்களுக்கு ஏதோ சொல்ல விரும்புறீங்களா? குச்சடி மாத்தாலே குடி.
நம்ம எதுவுமே சொல்லாம விட்டாலே மக்களுக்கு நல்லது தாங்க.
ஆ ஆஹா, புதிய தத்துவம் பத்தாயிரத்தி நூறு.
யா.
இன்னும் சின்ன குழந்தை மாதிரி டிராக்டரை வேடிக்கை பார்த்துட்டு.